கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை நெகேமியா அதிகாரம் 1 வசனம் 7. நாங்கள் உமக்கு முன்பாக மிகவும் கெட்டவர்களாய் நடந்தோம். நீர் உம்முடைய தாசனாகிய மோசேக்கு கற்பித்த கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் கைக்கொள்ளாதே போனோம். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் அறியாமல் தவறுகள் செய்திருந்தாலும் அதை கர்த்தரிடத்தில் அறிக்கை செய்து நம்மை முழுமையாக கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்து வாழும்போது கர்த்தர் நம்மில் வாசம் செய்வார். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடையான், அவற்றை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. நம்முடைய பாவங்களை கர்த்தரிடத்தில் அறிக்கை செய்து கர்த்தரிடத்திலே நம்முடைய உள்ளத்தை ஊற்றும் போது கர்த்தர் நம்மை மன்னித்து நம்மை பரிசுத்தப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். நெகேமியா 1:5-7 வரை உள்ள வசனங்களில், பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கு உடன்படிக்கையையும் கிருபையையும் காக்கிற மகத்துவமும் பயங்கரமுமான தேவனே, உமது அடியாராகிய இஸ்ரவேல் புத்திரருக்காக இன்று இரவும் பகலும் உமக்கு முன்பாக மன்றாடி இஸ்ரவேல் புத்திரராகிய நாங்கள் உமக்கு விரோதமாக செய்த பாவங்களை அறிக்கையிடுகிற அடியேனுடைய ஜெபத்தை கேட்கிறதற்கு உம்முடைய செவி கவனித்தும் உம்முடைய கண்கள் திறந்தும் இருப்பதாக. நானும் என் தகப்பன் வீட்டாரும் பாவம் செய்தோம். நாங்கள் உமக்கு முன்பாக மிகவும் கெட்டவர்களாய் நடந்தோம். நீர் உம்முடைய தாசனாகிய மோசேக்கு கற்பித்த கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் கை கொள்ளாதே போனோம் என்று சொல்லப்பட்டுள்ளது. நெகேமியா கர்த்தரிடத்திலே தன் பாவங்களை, தன் தேசத்தின் பாவங்களை, தன் ஜனத்தின் பாவங்களை அறிக்கையிடுகிறார். நாமும் நம்மை, நம் குடும்பத்தாரை, நம் சபையை, நம் தேசத்தை தினம்தோறும் கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஏனெனில் 1 கொரிந்தியர் 12:26-27 ஆதலால் ஒரு அவயவம் பாடுபட்டால் எல்லா அவயவங்களும் கூட பாடுபடும். ஒரு அவயவம் மகிமைப்பட்டால் எல்லா அவயவங்களும் கூட சந்தோஷப்படும். நீங்களே கிறிஸ்துவின் சரீரமாயும் தனித்தனியே அவயவங்களாயும் இருக்கிறீர்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது.
ஆகவே கிறிஸ்துவின் அவயவங்களாகிய நாம் ஒருவர் தவறும்போது மற்றவர் ஜெபத்திலே தாங்குகிறவர்களாய் அவர்கள் கோபாக்கினை அடையாதபடிக்கு கர்த்தரிடத்தில் திறப்பிலே நிற்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அப்பொழுது அவர் நம்மிடம் பரிசுத்தமாக வாழ தடையாயிருக்கிற எல்லா தடைகளையும் மாற்றி அவர் நம்மை பரிசுத்தப்படுத்துவார். நாம் பிறருக்காக மன்றாடும் போது கர்த்தர் நம்மை மன்னித்து நம்முடைய தேசத்திற்கு சேமத்தை கட்டளையிடுவார். இந்நாட்களில் கிறிஸ்தவம் உலகத்தாரை காட்டிலும் பரிசுத்தத்தை இழந்து காணப்படுவதற்கு நாமும் காரணமாயிருக்கிறோம். நாம் கர்த்தருடைய சரீரமாய் இருக்கிறோம் என்பதை மறந்து பிறர் குற்றங்களை நம்முடைய குற்றங்களாக எண்ணி கர்த்தரிடத்தில் அறிக்கை செய்யாமல் பிறரை குற்றப்படுத்தி குற்றப்படுத்தி கிறிஸ்துவையே மறுதலிக்கிற வாழ்க்கை வாழ்கின்றோம். இன்னும் பிறர் செய்யும் தவறுகளுக்கு நாமும் இணைந்து செயல்படுவது நிமித்தம் உலகத்தின் பாவங்கள் இன்று சபைகளுக்குள் காணப்படுகிறது. ஊழியக்காரர்கள் விசுவாசிகள் என பாவத்தை பாவம் என்று அறியாதபடிக்கு மதியீனமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்டவர்களாய் இராமல் நாம் அனைவரும் கிறிஸ்துவின் சரீரம் என்பதை உணர்ந்து அனைவருக்காகவும் நாம் குற்றங்களை கர்த்தரிடத்தில் அறிக்கை செய்து மன்னிப்பை பெற்று அவரிடத்தில் இருந்து கிருபைகளை பெற்று நாம் அவருக்கு உண்மை உள்ளவர்களாய் வாழ்வோம். அவர் கற்பனைகளையும் கட்டளைகளையும் விட்டு விலகி நாம் வாழும்போது நாம் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவோம். ஆகவே அவருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து நம்முடைய பாவங்களை அவரிடத்தில் அறிக்கை செய்து அவரிடத்தில் இருந்து மன்னிப்பை பெற்றுக்கொண்டு அவருக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழ்ந்து நம்முடைய தலைமுறைக்கு ஆசீர்வாதமுள்ளவர்களாய் வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே எங்களுடைய பாவங்களை உம்மிடத்தில் அறிக்கை செய்து உம்மிடத்திலிருந்து இரக்கத்தை பெற்று நாங்கள் பரிசுத்தமாய் உம்மை போல வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். பாவத்தில் மூழ்கி இருக்கிற ஒவ்வொருவரும் உம்மை அறிந்து கொள்ள பாவத்தை விட்டு விலகி உம்மண்டை வரத்தக்கதான கிருபைகளை நீர் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கின்றோம். உதவி செய்கிற அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.